லிங்கமூர்த்தி மனசுல இருக்கிறத அவனை கல்யாணம் பண்ணி குடுத்தனம் பண்ண வந்த கமலாவால புரிஞ்சிக்கவே முடியல.
என்ன இந்த மனுஷன் எப்ப பார்த்தாலும் வீட்டையே சுத்திக்கிட்டு எதையோ பறி கொடுத்த மாதிரி பாத்துட்டு இருப்பாரு. என்னன்னு கேட்டா வீட்டுக்கு காவல்னு சொல்லுவாரு. குடும்பம் எப்படி நடத்துறதுன்னு கேட்டா மரத்த வச்சவன் தண்ணிய ஊத்த மாட்டானா கமலா, இப்படி சொல்லி தப்பிச்சுப்பாரு. இப்ப எங்க இருக்காரோ?
இப்படி நினைச்சுக்கிட்டே வீட்டை விட்டு வெளியில வந்தா கமலா. அப்போ லிங்கமூர்த்தி ஒரு இடத்துல தோண்டிக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட கமலா வந்தா.
ஏங்க, இந்த இடத்துல தானே நேத்து ராத்திரி திருடன் தோண்டிட்டு இருந்தான்?
ஆமா கமலா, அந்த திருடனுங்க இங்க தோண்டி என்ன ஒளிச்சு வச்சாங்கன்னு பார்க்க போறேன். இப்படி சொல்லி தோண்டிக்கிட்டே இருந்தான் லிங்கமூர்த்தி. கமலாவும் அதை நின்னு பார்த்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல அந்த குழிக்குள்ள ஜொலிச்சுக்கிட்டு இருந்த தங்க காப்பு தெரிஞ்சுது. இத பார்த்து லிங்கமூர்த்தி சந்தோஷப்பட்டான். கமலா பதட்டத்தோட,
என்னங்க தங்க காப்பு மாதிரி இருக்குங்க, நம்மளுக்கு எதுக்குங்க இந்த வம்பு? எங்கேருந்து எடுத்தீங்களோ அங்கேயே வச்சிருங்க. மறுபடியும் அந்த திருடன் ராத்திரி வந்து அவன் மறைச்சு வச்சத தேட ஆரம்பிச்சிடுவான். அப்புறம் நம்மகிட்ட சண்டைக்கு வருவாங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் கமலா, நீ இத பத்தி கண்டுக்காத. இன்னிலிருந்து நம்மளுடைய தலை எழுத்தே மாறப்போகுது.
தலையெழுத்து மாறும்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அந்த திருடன் வந்து நம்ம கழுத்துல கத்தி வச்சா என்ன பண்றதுன்னு எனக்கு பயமா இருக்கு.
நீ கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இரு.
திருடங்களோட நமக்கு எதுக்குங்க வம்பு?
என்னை பத்தி உனக்கு தெரியாது கமலா, நான் ரொம்ப புத்திசாலி. இப்படி சொல்லிட்டு லிங்கமூர்த்தி வீட்டுக்குள்ள போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி திருடன் கிட்டையா லிங்கமூர்த்தி வீட்டுக்கு வந்தான். லிங்கமூர்த்தியும் கமலாவும் தூங்காம ஜன்னல் வழியா மறைஞ்சிருந்து திருடன் கிட்டையா என்ன பண்றான்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. கிட்டையா அங்க வந்து தங்க காப்பை ஒளிச்சு வச்சிருந்த இடத்த தோண்டி பார்த்தான். அதுல தங்க காப்பே இல்ல. பதட்டத்தோட அந்த வீட்டை சுத்தி தோண்டி பார்த்தான். எங்கேயுமே அவன் ஒளிச்சு வச்ச தங்க காப்பு கிடைக்கவே இல்ல. அப்போ அந்த திருடனுக்கு லிங்கமூர்த்தி மேல சந்தேகம் வந்தது. நான் இந்த தங்க காப்பை ஒளிச்சு வச்சத இந்த லிங்கமூர்த்தி பார்த்திருப்பான், தோண்டி அதை எடுத்துட்டு இருப்பான். ஆனா அதுக்கு நான் இப்ப எதுவும் பண்ண போறதில்ல. தங்க காப்பை லிங்கமூர்த்தி வீட்டுக்கிட்ட ஒளிச்சு வச்சேன்னு ஊர் பெரியவர்கிட்ட சொன்னா அது உனக்கு எங்க கிடைச்சதுன்னு என்னைய கேள்வி கேட்பாரு. அப்போ நான் தான் மாட்டிப்பேன். போனா போட்டோம், அந்த காப்பு என்னதில்லைன்னு நினைச்சுக்கிறேன். இப்படி நினைச்சு அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். இத பார்த்து லிங்கமூர்த்தி, பாத்தியா கமலா, அந்த திருடன் கிட்டையா இந்த தங்க காப்புக்காக வந்தான். வீட்டை சுத்தி தோண்டி பார்த்தான். கடைசியில தங்க காப்பு எங்கேயுமே கிடைக்கல. என்ன பண்ணா, கிளம்பி போயிட்டான். வா தூங்குவோம் இப்படி சொல்லி ஜன்னல் கிட்டேருந்து போய் படுக்க போனாங்க. மறுநாள் காலையில தன்னோட வீட்டை சுத்தி தோண்டி பார்த்துட்டு இருந்த திருடன் கிட்டையா கிட்ட லிங்கையா வந்தான். ஏண்டா திருட்டு கிட்டையா இங்க வந்திருக்க? ஐயா, கொஞ்சம் வீட்ல போய் பேசுவோம் வாங்க. எதை பத்திடா? என்னங்கய்யா எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க? தங்க காப்ப பத்தி தான். என்னது தங்க காப்பா? யாருது, யார்கிட்ட இருக்கு? ஐயா, நான் தான் உங்க வீட்டு முன்னாடி அந்த தங்க காப்பை ஒளிச்சு வச்சேன். ஆனா அது இப்ப எங்க தேடியும் கிடைக்கவே மாட்டேங்குது. அப்போ நான் அதை எடுத்தேன்னு நீ சந்தேகப்படுற இல்லையா? ஆமாங்க ஐயா, இங்க பாருங்க, நான் நியாயமா நடந்துக்கிறேன், உண்மைய சொல்றேன். அந்த தங்க காப்பை ரெண்டு பேரும் சமமா பிரிச்சுப்போம், சரிங்களா? வந்த வழிய பார்த்து திருப்பி போகிட்டையா. நான் பார்க்காதத பத்தி, என் கண்ணில் படாதத பத்தி என்னென்னமோ பேசிட்டு இருக்க, போ போ. இப்படி சொன்னதுமே கிட்டையன் எதுவுமே பேசாம அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். இதெல்லாத்தையும் வீட்ல இருந்து கமலா கேட்டுட்டு,
என்னங்க, அந்த கிட்ட நல்ல அவகாசத்தை கொடுக்கும்போது நீங்க ஏன் வேணான்னீங்க? கஷ்டப்பட்டு திருடுனதுக்காக அவனுக்கு, நம்ம வீட்டு முன்னாடி மறைச்சு வச்சதுக்காக நமக்கு பாதி பாதி லாபம் வருது இல்லங்க?
நான் ஒன்னும் முட்டாள் இல்ல கமலா. நம்ம வீட்டுக்கு ஒரு முனிவர் வந்தாரு, உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமாங்க, வந்தாரு. அதுக்கென்ன இப்போ?
அன்னிக்கு அந்த முனிவர் சொன்னதை நீ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
அந்த முனிவர் என்ன சொன்னாரு? உங்களுக்கு ஞாபகம் இருந்தா சொல்லுங்க.
எதிர்பார்க்காத விதத்துல செல்வம் வரும், நீ தொலைச்சதெல்லாம் மீண்டும் பெறுவ, பெரிய செல்வந்தனா ஆவன்னு சொன்னாரு.
ஆமாங்க, ஆனா இப்ப உங்க கைக்கு இன்னும் பணம் வரலல்ல, நீங்க பெரிய பணக்காரரும் ஆகலல்ல.
தங்க காப்பு மூலமா வந்திருக்கிறது செல்வம் தானே கமலா?
இப்ப உங்களோட எண்ணம் தான் என்ன? இந்த தங்க காப்பு உங்களுக்கு கிடைச்சதால நீங்க பெரிய பணக்காரரா ஆக போறீங்கன்னு நினைக்கிறீங்க, அதானே?
ஆமாம் கமலா, இத்தனை நாட்களுக்கு அப்புறமா நமக்கு ஒரு நல்ல யோகம் வந்திருக்கு. அதுவும் இந்த தங்க ரூபத்துல வரும்னு நான் நினைக்கவே இல்லை.
ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. முதல்ல இந்த தங்கத்தை எப்படி பணமா மாத்துறது பாருங்க.
இப்படி கமலா சொன்னதுமே லிங்கமூர்த்தி யோசிக்க ஆரம்பிச்சாரு. எவ்வளோ யோசிச்சு பார்த்தோம், அந்த தங்க காப்பை உருக்கி பணமா ஆக்குற யோசனை மட்டும் வரவே இல்லை. அப்போ அவனுக்கு புரியல, அதிர்ஷ்டம் கிட்டையும் ரூபத்துல வந்து திரும்ப போயிடுச்சுன்னு. அப்பதான் லிங்கமூர்த்தி கிட்ட வட்டி வியாபாரி பரமசிவம் பத்திரத்தோட அங்க வந்தாரு.
என்ன பரமசிவம் இங்க வந்திருக்கீங்க? ஐயா, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீங்க அசலும் வட்டியும் கொடுக்கற மாதிரி தெரியல. அப்படி நினைக்காதீங்க பரமசிவம், சீக்கிரமாவே கொடுத்துடுறேன். வேணாம்பா வேணாம். இந்த வீட்டு பத்திரங்களை பார்த்து ஐயோ என்னோட பணமும் அதுக்கான வட்டியும் கிடைக்கல கிடைக்கலன்னு வருத்தப்பட்டதை தவிர வேற எதுவும் கிடைக்கல. இல்ல பரமசிவம், நீங்க எதுவும் சொல்லாதீங்க. இதை நினைச்சு நினைச்சு நான் வருத்தப்பட்டு பட்டு என் உடல் ஆரோக்கியம்தான் கெட்டு போகுது. உன் வீட்டு பத்திரத்தை நீயே வச்சுக்கோ. ஐயோ, அப்படி சொல்லாத பரமசிவம், நான் பணத்தை கட்டிட்டு என்னோட பத்திரத்தை வாங்கிக்கிறேன். என்னை நம்பு. இத்தனை நாளா நம்பினேன், ஆனா இனிமே எனக்கு உன் வீட்டு பத்திரத்தை நீயே வச்சுக்கோ, உனக்கு கொடுத்த பணத்தையும் நீயே வச்சுக்கோ. இனி நான் பணத்துக்காக உன் வீட்டுக்கு வரவே மாட்டேன். இப்படி பரமசிவம் சொன்னான். அதை கேட்டுட்டு வீட்டு பத்திரத்தை லிங்கமூர்த்தி வாங்கிக்கிட்டு இருந்தா சரியா போயிருக்கும். அதை விட்டுட்டு ரெண்டாவது முறையும் அதிர்ஷ்ட தேவதை கதவை தட்டியும் லிங்கமூர்த்தி அதை கண்டுக்காம விட்டுட்டான். அப்படி பண்ணாத பரமசிவம், நான் கண்டிப்பா பணத்தை கட்டிட்டு வாங்கிக்கிறேன். இப்படி சொன்னதுமே பரமசிவம் தன்னோட மனசுல, உன்னோட கர்மம், வர அதிர்ஷ்டத்தை வேணான்னு சொல்லிட்டு என்னத்த பண்ண போறியோ இப்படி நினைச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. இத கேட்டு கமலா இப்படி சொன்னா.
ஏய்யா, பரமசிவம் எதுக்கு வந்தாருன்னு உங்களுக்கு புரிஞ்சுதா?
தெரியுது கமலா, நான் நம்ம வீட்டு பத்திரத்தை வச்சு பணம் வாங்கியிருந்தேன்ல, வாங்கின பணத்தையும் வட்டியும் குடுக்கலனாலும் பரவாயில்ல, வீட்டு பத்திரத்தை நீங்களே வச்சுக்கோங்கன்னு கொடுக்க வந்தாரு.
அவரு அப்படி சொல்லும்போது வீட்டு பத்திரத்த வாங்கியிருந்தா நமக்கு தானங்க லாபம்.
தங்க காப்பே நம்ம கிட்ட இருக்கு கமலா, இனி இந்த வீட்டு பத்திரத்துக்கு என்ன அவசியம்? சொந்த வீடு வாங்கிடலாம். இப்படி சொன்னதுமே கமலாக்கு கோபம் வந்தது.
தங்க காப்பு தங்க காப்புன்னு சொல்லிட்டு இருக்கோமே தவிர அதனால நம்மளுக்கு ஒரு லாபமும் இல்ல. என்னத்த சொல்றது?
சரி கமலா, இன்னைக்கு போய் அந்த தங்க காப்பை பணமா மாத்திட்டு வரேன். எவ்வளவு பணத்தோட வரப்போறேன்னு மட்டும் பாரு. இப்படி சொல்லிட்டு தங்க காப்பை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்பி போனான். ஒரு தங்க வியாபாரி கிட்ட கொண்டு போனான். அந்த வியாபாரி குருநாதன் தங்க காப்பை சோதிச்சு பார்த்தான். யார் யா இதை உனக்கு வித்தது? என்ன ஆச்சுங்க ஐயா? என்ன ஆச்சா? இது உண்மையான தங்கமே கிடையாது. இப்படி சொன்னதுமே லிங்கமூர்த்திக்கு ஒரே அதிர்ச்சி. தங்க காப்புன்னு நினைச்சிருக்க இதை எடுத்துட்டு போய் யார்கிட்ட வேணா கொடுத்துப்பாரு. இது உண்மையான தங்கம்னு யாராவது சொன்னாங்கன்னா நான் உனக்கு இலவசமா தங்கத்தை கொடுத்துடுறேன். இப்படி சொன்னதுமே லிங்கமூர்த்தி எதுவுமே பேசாம அந்த போலி தங்க காப்பை எடுத்துக்கிட்டு கடை கடையா அலைஞ்சான். அந்த காப்பை பார்த்ததுமே இது போலியான தங்கம்னு எல்லா கடைக்காரங்களும் சொல்லிட்டாங்க. அலைஞ்சு அலைஞ்சு சோர்ந்து போய் வீட்டுக்கு வந்தான் லிங்கமூர்த்தி.
என்னங்க, போன காரியம் முடிஞ்சுதா?
இப்படி கேட்டா கமலா. அதுக்கு லிங்கமூர்த்தி தங்க காப்பை எடுத்து கமலா கிட்ட கொடுத்தான். இத பார்த்து கமலா எதுவுமே பேச முடியாம இருந்தா. லிங்கமூர்த்தி வருத்தத்தோட, கமலா, இது தங்கமே இல்லையாம். இப்படி சொல்லிட்டு இருக்கிறப்போ கிட்டையா ஜமீன்தார் ஜெகபதிய கூட்டிட்டு அங்க வந்தான். கிட்டையாவை பார்த்ததுமே லிங்கமூர்த்திக்கு கோபம் வந்தது. தங்க காப்பை எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட வந்தாங்க. அப்படின்னா கிட்டையா சொன்னது உண்மைதானா? உண்மைதாங்க ஐயா. கிட்டையா இந்த போலி தங்க காப்பை எடுத்துட்டு வந்து என் வீட்டு வாசல்ல ஒளிச்சு வச்சான். அது இல்ல லிங்கமூர்த்தி, நீ தான் உண்மையான தங்க காப்பை எடுத்துக்கிட்டு அதுல போலி தங்க காப்பை ஒளிச்சு வச்சிருக்க. தங்க காப்புக்கான பணத்தை கட்டுறியா இல்ல ஜெயிலுக்கு போறியா? இப்படி கோபமா கேட்டதுமே லிங்கமூர்த்தியும் கமலாவும் பயந்து போனாங்க. வேணாங்க ஐயா, இந்த வீடு கூட அடமானத்துல தான் இருக்கு. நானும் கமலாவும் வாழ்நாள் முழுக்க உங்க வீட்டுல வேலைக்காரங்களா இருக்கோம். இப்படி கெஞ்சி கேட்டான் லிங்கமூர்த்தி. ஜெகபதியும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. பேராசைப்பட்டு வந்த அதிர்ஷ்டத்தை கைவிட்டதால ஜெகபதி வீட்ல வேலைக்காரங்களா இருந்தாங்க லிங்கமூர்த்தியும் கமலாவும்.
ராத்திரி 10 மணி இருக்கும். குடிசைக்குள்ள லாந்தர் விளக்கு எரிஞ்சிட்டு இருந்தது. காலியா இருந்த கட்டிலுக்கு பக்கத்துல பாயில போர்வைய போத்திக்கிட்டு 10 வயசு பொண்ணு லாவண்யா படுத்துக்கிட்டு இருந்தா. அவ அம்மா பல்லவி குடிசைக்கு வெளியில தன் கணவர் சுதாகரை எதிர்பார்த்துட்டு இருந்தா. தெருவிளக்கு வெளிச்சத்துல அமைதியா இருந்த அந்த ரோட்ல சுயநினைவே இல்லாம அப்படி இப்படின்னு தள்ளாடிக்கிட்டே வந்துட்டு இருந்தான் சுதாகர். தன் கணவனை இப்படி பார்த்ததும் கண் கலங்கினான். பல்லவி கிட்ட வந்த சுதாகர்,
பல்லவி, நீ இன்னும் தூங்கலையா?
இல்லங்க, உங்கள தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீங்க இன்னும் வீட்டுக்கு வராதப்ப எனக்கு எப்படிங்க தூக்கம் வரும் சொல்லுங்க? சுதாகர் தள்ளாடி கீழே விழப் போகும்போது அவனை பிடிச்சு உள்ள கூட்டிட்டு போனான். கட்டில்ல உட்கார வச்சா. தானும் பக்கத்திலேயே உட்கார்ந்தா. என்னங்க மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? எனக்கு நீங்க இனிமே குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தீங்கல்ல? இப்படி பல்லவி கேட்டதும்,
ஆமா செஞ்சேன் பல்லவி, ஆனா இன்னைக்கு குடிச்சேன். அதுக்கு இப்ப என்ன? போ போ, வாசனை வருதா? போ, வெளியில படுத்துக்கோ.
அது இல்லங்க, பொண்ணு நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கா. இன்னைக்கு உங்கள இந்த நிலைமையில பொறுத்துப்பா.
என்னடி உளறிட்டு இருக்க?
உண்மையதான் பேசுறேன். பொண்ணு இப்ப 6வது படிச்சிட்டு இருக்கா. கிளாஸ்லயே நல்லா படிச்சு முதல் மார்க் வாங்குறா. அவ ரொம்ப புத்திசாலி.
எப்படி பார்த்தாலும் என் பொண்ணு தானே, புத்திசாலியாத்தான் இருப்பா.
அவ புத்திசாலியா இருக்கறதால நீங்க இப்படி குடிச்சிட்டு வரத கண்டுபிடிச்சிடுவாளோன்னு பயமா இருக்கு.
கண்டுபிடிச்சா என்ன ஆகும்? தான் அப்பன் ஒரு குடிகாரன்னு தெரியும்.
இப்படி கோவமா பல்லவியோட கன்னத்திலே பலார்னு ஒரு அற விட்டான். பல்லவி கன்னத்தை பிடிச்சுக்கிட்டே, நீங்க அடிக்கிறது எனக்கு ஒன்னும் புதுசு இல்லைங்க.
அடிச்சாலும் பரவாயில்ல, ஆனா இப்படி குடிக்காதீங்க, வாங்க சாப்பிடலாம்.
நான் ஃப்ரெண்ட்ஸோடய சாப்பிட்டு வந்துட்டேன். என் எதிர்க்கே இருக்காத, போய் படுத்துக்கோ.
இப்படி சொல்லிட்டு கட்டில்ல சாஞ்சிட்டான் சுதாகர். சுதாகர் இந்த நிலைமையில பார்த்து பல்லவி கண் கலங்கி, இவ்வளவுதான் என் தலையெழுத்து, குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணாரு. ஆனா மறுபடியும் குடிச்சிட்டு வந்திருக்காரு. அவர் பொண்டாட்டின்றதால நான் பொறுத்து போறேன். பொண்ணுக்கு எல்லாம் புரியற வயசு வந்துடுச்சு. அவ என்ன நினைப்பாலோ என்னமோ. தன்னோட அப்பா குடிகாரன்னு தெரிஞ்சா அவ மனசு என்ன பாடுபடும்னே தெரியல. கடவுளே, இப்படி எதுவும் நடக்காம என் புருஷனை குடிக்கிறத நிறுத்தவை கடவுளே. இப்படி கடவுளை வேண்டிக்கிட்டே இருக்கும்போது ஷாக் அடிச்சா மாதிரி சுதாகர் திடீர்னு எழுந்தான். பல்லவியோட கைய கெட்டியா பிடிச்சுக்கிட்டான். கெஞ்சி கேட்டுக்கிட்டு,
என்னை மன்னிச்சுக்கோ பல்லவி, உண்மைதான், குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணேன். ஒரு மாசமா அமைதியா தான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு என் நண்பர்கள் என்னை ரொம்ப வற்புறுத்திட்டாங்க. ஆஃபீஸில் கொடுத்த ஒரு வேலையை முடிச்சதுக்காக 5000 ரூபா கொடுத்தாங்க. அந்த பணத்தை இப்படி தான் செலவு செய்யணும்னு சொன்னாங்க. என் தப்பு தான் பல்லவி, இனி எப்பவுமே இப்படி நடக்காம பாத்துக்கிறேன். ஆனா நீ பொண்ணையும் கடவுளையும் ஞாபகப்படுத்தி என்ன பயமுறுத்தாத பல்லவி.
இப்படி சுதாகர் சொன்னதும் இனிமேல் என்ன இருக்கு? தன்னோட கைய தன் கணவர் கையிலிருந்து எடுத்துட்டு மெதுவா போய் தன் பொண்ணுகிட்ட படுத்துக்கிட்டா. மறுநாள் சுதாகர் ஆபீஸ்க்கு கிளம்பி போனான். தன் நண்பன் வீரையனை கண்டுக்காம போய் ஏதோ ஒரு வேலைய பாத்துக்கிட்டு இருந்தான்.
என்னடா காலையிலேருந்து பார்க்கறேன், காஃபி குடிக்கவும் தனியா போற, லஞ்சுக்கும் தனியாவே போற, என்ன ஆச்சு? என் கூட சேர மாட்டியா? ஏதாவது பிரச்சனையா?
இப்படி வீரையன் கேட்டான். ஆனா சுதாகர் எதுவுமே பேசல.
சொல்லுடா மாமா, நீ என் கூட வரலன்னா எனக்கு ஏதோ தனிமையா இருக்கு. என்ன ஆச்சு?
இப்படி மறுபடியும் கேட்டான். ஆனா சுதாகர் மட்டும் எதுவும் பேச்சு கொடுக்காம அமைதியா நின்னுகிட்டு இருந்தான்.
சரி விடுறா, நேத்து நம்ம ஆஃபீஸில் செஞ்ச வேலைக்கு அவங்க நமக்கு 5000 ரூபாய் கொடுத்தாங்க. இன்னைக்கு சாயந்தரமும் நம்ம அந்த பெரிய ஹோட்டல்ல பார்ட்டி பண்ண போறோம், புரியுதா? வந்துரு. உன்கிட்ட பணம் எதுவும் கேட்கல, சரியா? எனக்கு எதுவும் வேணாம்டா, அந்த பணம் எனக்கு எதுவும் வேணாம். நீயே பார்ட்டி பண்ணிக்கோ, என்னை மட்டும் விட்டுடு. அப்படிலாம் நடக்காதுப்பா. வேணும்னா நாளையிலேருந்து நீ என் கூட சேராத. ஆனா இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, என் கூட தான் வரணும்.
இப்படி சொல்லி சுதாகர் கைய பிடிச்சுக்கிட்டான் வீரையன். அவன் பேச்ச தட்ட முடியாம வீரையனோட சேர்ந்து மறுபடியும் போனான் சுதாகர். ஒரு டேபிள்ல உட்காந்துக்கிட்டு பாட்டிலையும் கிளாஸையும் வச்சுக்கிட்டாங்க. வீரையன் குடிக்க ஆரம்பிச்சான்.
என்னடா கிளாஸ முன்னாடி வச்சுக்கிட்டு அமைதியா இருக்க? ஒரு பெக்கு தான், சாப்பிடு.
ஆனா சுதாகருக்கு தான் மனைவிக்கு பண்ணி கொடுத்த சத்தியம் ஞாபகத்துக்கு வந்தது. குடிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே மௌனமா இருந்தான்.
என்ன மாமா அமைதியா இருக்க? ஒரு பெக்கு தானே.
இப்படி வீரைய சொன்னதும் சுதாகர் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த கிளாஸ் எடுத்து கடகடன்னு குடிச்சிட்டான்.
டேய், நான் கிளம்புறேன், நாளைக்கு பாப்போம்.
இப்படி எழுந்துக்க போனான் சுதாகர். அப்ப அவன் பாக்கெட்ல இருந்து மடிச்சு வச்சிட்டு இருந்த பேப்பர் கீழே விழுந்தது. அத கையில எடுத்துக்கிட்டு வெளியில வந்து அத பிரிச்சு படிக்க ஆரம்பிச்சான். அது பொண்ணு லாவண்யா கண்ணீரோட எழுதின கடிதம். அதுல என்ன எழுதிருக்குன்னு உடனே படிக்க ஆரம்பிச்சான் சுதாகர்.
அப்பா, பயத்தால உங்ககிட்ட நேரடியா சொல்ல முடியாத ஒரு சில விஷயங்களை இந்த கடிதத்துல சொல்றேன்.
இன்னைக்கு என் பிறந்த நாள், சீக்கிரம் வீட்டுக்கு வருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, இன்னைக்கு என் மகளோட பிறந்த நாளா? ச்சே, நான் மறந்தே போயிட்டனே.
இப்படி நினைச்சுக்கிட்டு மறுபடியும் அந்த லெட்டரை படிக்க ஆரம்பிச்சான்.
அப்பா, உங்களை நான் தினம் தினம் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். தினம் காலையில வேலைக்கு நல்லா தான் கிளம்புறீங்க. ஆனா சாயந்தரம் நீங்க நேரத்துக்கு வீட்டுக்கு வரதே இல்ல. நடு ராத்திரி ஆனதும் நல்லா குடிச்சிட்டு வரீங்க. அம்மா ஏதாவது கேட்டா புத்தி கெட்டு போன மாதிரி அவங்கள போட்டு அடிக்கிறீங்க.
இப்படி அந்த லெட்டரை படிச்சுக்கிட்டே தான் மனைவி அடிச்சத பத்தி யோசிச்சு பார்த்தான் சுதாகர். திருப்பி வருத்தத்தோட அந்த லெட்டரை படிக்க ஆரம்பிச்சான் சுதாகர்.
எந்த கடவுளோட கருணையோ ஒரு மாசம் குடிக்காம அம்மாக்கு சத்தியம் பண்ணி திருந்தி வாழ்ந்தீங்க. நானும் அம்மாவும் சந்தோஷமா இருந்தோம். மறுபடியும் என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? திரும்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களால அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட மானம் போகுதுன்னு அம்மா உங்ககிட்ட சண்டை போடாம அமைதியாவே வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா என்னால அம்மா மாதிரி அமைதியா இருக்க முடியல.
லெட்டரை படிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தான் சுதாகர். திரும்பவும் அந்த லெட்டரை படிக்க ஆரம்பிச்சான் சுதாகர்.
அப்பா, 6வது படிக்கிற எனக்கு கொஞ்சம் யோசிக்கிற சக்தி இருக்கு. நீங்க இப்படி இருந்தீங்கன்னா என் எதிர்காலம் கேள்விக்குறியா மாறிடும்னு நான் நம்புறேன். உங்களையும் உங்க குடிப்பழக்கத்தையும் நினைச்சாலே அருவெருப்பா இருக்கு. உங்களுக்கு தெரியாதது ஒன்னும் இல்ல. இந்த குடியால எவ்வளவோ குடும்பம் சர்வ நாசமாயிருக்கு. என் சிநேகிதியோட அப்பா இப்படி குடிப்பழக்கத்துக்கு அடிமையானதால அவங்கள ரொம்ப பிரச்சனைக்கு உள்ளாக்கி படிப்பையும் நிறுத்தி ஏதோ ஒரு வேலைக்கு அனுப்பிட்டாரு.
இத படிச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே நின்னுட்டான் சுதாகர். சுதாகருக்கு ஒரு நாள் செங்கல சுமந்துட்டு போன தன் பொண்ணோட சிநேகிதிய பத்தி ஞாபகத்துக்கு வந்தது. அந்த பொண்ணு செவந்து போன தன் கைய பார்த்து வருத்தப்படுறத பார்த்தான். இந்த சம்பவம் திடீர்னு சுதாகருக்கு ஞாபகம் வந்தது. அந்த நிலைமை தான் பொண்ணுக்கும் வந்துருமோன்னு பயந்துட்டான். மறுபடியும் அந்த லெட்டரை படிக்க ஆரம்பிச்சான்.
இதே மாதிரி தான் இன்னொரு சிநேகிதி வீட்லயும் நடந்ததால அவங்க அம்மா தூக்கு மாட்டிக்கிட்டே செத்துட்டாங்க. இப்போ அம்மா இல்லாத பிள்ளையா குடிகார அப்பனோட சேர்ந்து வாழ முடியாம அந்த பொண்ணு ரொம்ப வருத்தப்படுறா. எதிர்காலத்துல என் வாழ்க்கையும் எப்படி நாசமா போகும்னு எனக்கு தெரியல.
லெட்டரை படிச்சுட்டே இருக்கும்போது சுதாகர் கண்ணுல தண்ணியா வந்தது.
அப்பா, உங்களுக்கு என்னதான் ஆச்சு? உங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லையா? மறுபடியும் எதுக்கு குடிக்கிறீங்க? ஏற்கனவே நம்ம வாழ்க்கை கடன்ல மூழ்கிட்டு இருக்கு. அதுக்கேத்த மாதிரி நம்ம தாத்தா கிட்ட இருந்தோம், பாட்டி கிட்ட இருந்தோம் எந்த ஒரு உதவியும் வரமாட்டேங்குது. உங்க சம்பள பணத்தை இப்படி அழிச்சிட்டு மிச்சம் இருக்கிற கொஞ்ச நெஞ்ச பணத்தை அம்மா கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க எப்படிப்பா குடும்பத்தை பார்த்துப்பாங்க? அதானே, எப்படி அது பத்தும்? ஐயோ
இப்படி யோசிச்சுக்கிட்டே லெட்டரை படிக்க ஆரம்பிச்சான் திரும்பவும்.
அப்பா, நீங்க இப்படியே நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா ரொம்ப சீக்கிரமே நீங்க இறந்துடுவீங்க. ஆமாம்பா, உடல்நிலை சரியில்லாம மூச்சு திணறல் பிரச்சனையால நீங்க ஏற்கனவே கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும். எப்படி தெரியும்னு கேக்குறீங்களா? அன்னைக்கு ஒரு நாள் நீங்க எப்பவும் குடிக்கிறத விட அதிகமா குடிச்சு சோர்வா உட்கார்ந்தப்போ கண்லேருந்து ரத்தம் வந்தப்போ அதை நீங்க உங்க சட்டையில தொடச்சிக்கிட்டீங்கப்பா. அத நான் பார்த்துட்டேன்ப்பா. உங்களுக்கு அப்போ பெரிய வியாதி தானே? ஐயோ, அது உனக்கு தெரிஞ்சிருச்சாமா?
இப்படி நினைச்சுக்கிட்டே மறுபடியும் லெட்டரை படிக்க ஆரம்பிச்சான்.
ஆனா அப்பா, நீங்க எங்களுக்கு வேணும். எங்களுக்காக நீங்க வாழணும். யோசிச்சுக்கோங்க, குடிய நிறுத்திருங்க. என்னையும் அம்மாவையும் சந்தோஷமா பார்த்துக்கோங்க. எங்களுக்காக வாழுங்கப்பா, ப்ளீஸ். உங்க பொறுப்பை நீங்க உணரணும். பாசத்தோட உங்க மக லாவண்யா.
இப்படி தான் பொண்ணு எழுதின லெட்டரை முழுசா படிச்சதும் சுதாகருக்கு வேர்த்து விறுவிறுத்துருச்சு. நீங்க எங்களுக்கு வேணும்பா, எங்களுக்காகவாது நீங்க உயிரோட இருக்கணும், உங்க பொறுப்ப நீங்க உணரணும். இப்படித்தான் பொண்ணோட குரல் கேட்டுக்கிட்டே இருந்தது. முகத்தை தொடச்சுக்கிட்டான். வீட்டுக்கு போயிட்டு இருந்தான். அப்ப ராத்திரி 9 மணி இருக்கும். வீட்ல கேக்கும் கேண்டில்ஸும் ரெடியா இருந்தது. அப்பா வரமாட்டாரு இல்லம்மா? 9 மணி தானமா ஆகுது, இதோ இப்ப வந்துடுறேன் இருமா. இப்படி சொல்லிட்டு பல்லவி வெளிய கிளம்பி வந்தா. வீட்டை நோக்கி நடந்து வந்துட்டு இருந்த சுதாகரை பார்த்து கோவமா அக்கம் பக்கத்துல யார் இருக்காங்கன்னு கூட பார்க்காம பலார் பலார்னு நல்லா அறவிட்டா. சுதாகர் எதுவும் பேசாம வீட்டுக்குள்ள வந்தான். வீட்டுக்குள்ள இருந்த பொண்ணு, அப்பா வரணும், வருவாரு, அப்பதான் நான் கேக்க கட் பண்ணுவேன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சுதாகர் வீட்டுக்குள்ள வேகமா வந்தான்.
அம்மா லாவண்யா.
இப்படி பக்கத்துல வந்தான். தான் அப்பா கிட்ட இருந்த மாற்றத்தை கவனிச்சா லாவண்யா. தான் எழுதின அந்த லெட்டரை அப்பா படிச்சிருப்பாருன்னு நினைச்சா. அந்த லெட்டர் தான் அப்பாவோட இந்த மாற்றத்துக்கு காரணம்னு நினைச்சா. உடனே அப்பா இப்படி கிட்ட போய் கட்டி பிடிச்சுக்கிட்டா. ரெண்டு பேர் கண்ணிலையும் கண்ணீர். இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல என்ன நடந்ததுன்னு தெரியாம குழப்பமா பாத்துக்கிட்டு இருந்தா பல்லவி. தம் மனைவி பல்லவிய கிட்ட வரவழைச்சான்.
அம்மா லாவண்யா, என்ன மன்னிச்சிடுமா. நீயும் என்ன மன்னிச்சிடு பல்லவி. என்னோட இந்த மாற்றத்தை பார்த்து இப்படி பேசுறத கேட்டு உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்குல்ல? அதுக்கு காரணம் என் தங்கம், என் பொண்ணு லாவண்யா எழுதின கடிதம். இதோ இந்த கடிதம் தான் என் கண்ணை திறந்துருச்சு, என் பொறுப்பை எனக்கு உணர்த்துச்சு. குடியால என் உடல் நிலைமை மோசமாயிட்டு இருக்குன்றது என் ஒருத்தனுக்கு தான் தெரியும்னு நினைச்சேன். ஆனா அது என் பொண்ணு எனக்கு நினைவுபடுத்திட்டா. அந்த வியாதியிலேருந்து எப்படியாவது மீண்டு வரத்துக்கு எனக்கு அறிவுரை சொல்லிருக்கா. ஆமா, சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் குடிக்காகவே செலவு பண்ணி கடங்காரனா ஆயிட்டமா. இதனால என் வாழ்க்கையே அழிஞ்சிடுச்சு. இங்க பாருங்க, என் பொண்ணு எழுதின இந்த கடிதம் தான் என் கண்ணை திறந்துருச்சு. இப்ப நான் சத்தியம் பண்ணி கொடுக்கறேன், இனிமே நான் குடிக்கவே மாட்டேன். இது என் பொண்ணு லாவண்யா மேல சத்தியம்.
இப்படி சொல்லிட்டு பொண்ணோட கைய பிடிச்சான் சுதாகர். நான் நினைச்ச மாதிரியே நீங்க மாறிட்டீங்கப்பா. இனிமே நீங்க குடிக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா நீங்க சத்தியம் பண்ணது என் மேலல.
கண்டிப்பாம்மா.
இப்படி சொல்லிட்டு தான் கழுத்துல இருந்த செயினை எடுத்து லாவண்யா கழுத்துல போட்டு,
Wish you happy birthday and many more happy returns of the day.
இப்படி பொண்ண வாழ்த்தினான். கேண்டில் அணைச்சிட்டு கேக்க கட் பண்ணிட்டு அப்பா அம்மாக்கு சந்தோஷமா ஊட்டி விட்டா லாவண்யா. இது இவங்களோட கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.